நாளை வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை சந்திர கிரகணம் வருகின்றது. இந்த சந்திர கிரகணம் பார்த்தீங்கன்னா இரவு 9:30 மணிக்கு ஆரம்பித்து அதிகாலை 1:30 மணிக்கு முடிவடைகின்றது. இந்த டைமில் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, முதல்ல நீங்கள் வந்து உங்களுடைய உணவு வேலையை முடிச்சிருங்க. அந்த உணவானது இப்போ 9:30 மணிக்கு உங்களுக்கு வந்து சந்திர கிரகணம் ஆரம்பிக்குதுன்னா, நீங்கள் ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னதாகவே உங்களோட உணவு வேலை எல்லாத்தையுமே முடிச்சிடணும். ஒரு 6 மணி இல்லைன்னா ஒரு 7 மணிக்குள்ளவே நீங்கள் சாப்பிட்டு முடிச்சிருங்க. அந்த 9:30 மணிக்கு மேலே நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வயிறு கோளாறுகள் இது எல்லாமே வர ஆரம்பிச்சிடும். அதனால நாளைக்கு மட்டும் உங்கள் உணவில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னதாகவே உணவு வேலையை முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் கடைக்கு போனீங்கன்னா அது தர்பப்புல்லுன்னு ஒன்று கிடைக்கும் உங்களுக்கு. அந்த தர்பப்புல்லை வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டில் தண்ணி பிடிச்சி வச்சுருக்க தண்ணீர் குடம், இல்லை தண்ணி பிடிச்சி வச்சுருக்க பாத்திரங்கள், அதுக்கப்புறம் அரிசி போட்டு வச்சுருக்கிற பாத்திரம், அப்புறம் உணவுப் பொருட்கள் வந்து நீங்கள் எங்கெல்லாம் சேமித்து வச்சுருக்கிறீங்களோ அங்கெல்லாம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் கூட நீங்கள் உணவுப் பொருட்களை சேமித்து வச்சுருக்கிறீங்க. அதனால் நீங்கள் உங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜு மேலே கூட இந்த தர்பப்புல்லை போடுங்க. அதுக்கப்புறம் உங்கள் பூஜா ரூமில், பூஜா ரூமோட அந்த கதவு இருக்கு இல்லையா, அந்த இடத்துல, வாசல் படிக்கட்டில், நிலைவாசலில், இங்கெல்லாம் ஒரு ஒரு தர்பப்புல்லை போட்டு வச்சுருங்க. ஏன்னா இந்த தர்பப்புல்லுக்கு அந்த சந்திர கிரகணத்தால் வரக்கூடிய அந்த கதிர்வீச்சுகளால் ஏற்படுற தாக்கத்தை ஒரு அழிக்கிற சக்தி வந்து அந்த தர்பப்புல்லுக்கு இருக்குது. அதனால தான் தர்பப்புல்லை போடுவது ஐதீகமாக வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் என்னென்னா, கர்ப்பிணி பெண்கள், வயசானவங்க, சின்ன குழந்தைங்க, அப்புறம் நோய்வாய்ப்பட்டு இருக்கிற ஒரு சிலர், இவங்க யாருமே சரி அந்த சந்திர கிரகணம் நடந்துக்கிட்டு இருக்க 9:30 மணிலேருந்து நைட்டு 1:30 மணி வரைக்கும் நீங்கள் எங்கேயுமே போகக்கூடாது. போனீங்க அப்படின்னா அந்த கதிர்வீச்சால் ஏற்படுகிற தாக்கம் வந்து உங்களை பாதிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் அந்த டைமில் வந்து நீங்கள் யாருமே வெளியே போகாதீங்க. அதுக்கப்புறம் கர்ப்பிணி பெண்கள் வந்து இந்த ஷார்ப்பான கூர்மையான ஆயுதங்கள் எதையுமே கையில் நீங்கள் வச்சுக்க கூடாது. கத்தியாக இருந்தாலும் சரி, சிசராக இருந்தாலும் சரி, அப்புறம் ஈவன் பேனா பென்சில் கூட நீங்கள் கையில் வச்சுக்கவே கூடாது. இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக தவிர்த்தாகணும். அதுக்கப்புறம் காலையில் ஏந்திச்ச உடனே நீங்கள் வந்து உங்கள் வீடெல்லாம் சுத்தப்படுத்திட்டு, பூஜா ரூமை சுத்தப்படுத்திட்டு, அப்புறம் பூஜை பொருட்கள் எல்லாத்தையுமே தூய்மையாக விளக்கிட்டு, வீடெல்லாம் சுத்தப்படுத்திட்டு, உங்கள் வீட்டு வாசலையும் சுத்தப்படுத்திட்டு பூஜா ரூமில் ஒரு விளக்கு ஏற்றி வச்சுருங்க. அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போயிட்டு கடவுளை இறை வழிபாடு செய்துட்டு வீட்டுக்கு வாங்க. இந்த சந்திர கிரகணத்தப்போ நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் உட்காந்து சுவாமிக்கு பிடிச்ச ஸ்லோகங்கள், மந்திரங்கள் இதை கூட நீங்கள் உங்கள் பூஜா ரூமில் உட்காந்து சாமி முன்னாடி சொல்லலாம். ஒரு சிலருக்கு வந்து முருகர் பற்றி தெரியும் அப்படின்னா ஓம் முருகா, சரவண பவ இதை பற்றி சொல்லுங்கள். விஷ்ணுவை பற்றி, விஷ்ணுவை உங்களுக்கு பிடிக்குமா, விஷ்ணு சரஸ்வர நாமங்கள் நீங்கள் சொல்லுங்கள். சிவபெருமானை பிடிக்குமா, ஓம் நம சிவாய, சிவாய நமக இதை நீங்கள் சொல்லுங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச தெய்வங்கள் யார் யார் இருக்காங்களோ அவங்களுடைய ஸ்லோகங்கள், மந்திரங்கள் இது எல்லாத்தையுமே இந்த சந்திர கிரகணத்தப்ப நீங்கள் சொல்லுங்கள். இறை வழிபாடு செய்வதற்கான ஒரு நல்ல ஒரு தருணமாக கூட இந்த நேரம் உங்களுக்கு அமையும்.